சார் வணக்கம்.
சார் வணக்கம். வணக்கம்.
வணக்கம். நம்ம சேனலுக்கு வந்து நீங்க நிறைய முறை நேர்காணல் கொடுத்துருக்கீங்க. பல சந்தேகங்கள், சட்டபூர்வமான எங்க சந்தேகங்களை தீர்த்துக்கிறோம்.
ஆ.
உங்களுக்கு தொடர்ந்து எங்களுடைய இன்னொரு சந்தேகத்தை தீர்க்கிறதுக்கு தான் இப்போ நான் இந்த நேர்காணலை இது பண்ணியிருக்கேன். ரைட்டுங்களா? இப்போ பொதுவாக பொது இடங்கள்ல, அதாவது பொது போக்குவரத்து, பொது இடங்கள்ல அந்த பாலியல் அத்துமீறல் அப்படிங்கிறது ரொம்ப சாதாரணமாக நடந்துட்டு இருக்கு. அது சட்ட ஒழுங்கு பிரச்சனை. அது நம்ம நோக்கம் என்ன, அதை பற்றி நம்ம பேசி அது காவல்துறையுடைய வேலை. ஆனால் ஒரு வழக்கறிஞரை உங்ககிட்ட நான் கேட்க வந்தது, பணியிடங்களில் வேலை செய்கிற இடங்கள்ல பெண்களுக்கு நடக்கிற பாலியல் அத்துமீறல்கள், இதை குறித்து ஒரு சமீபத்தில் ஒரு பெரிய நிறுவனம் HCL அப்படிங்கிற மென்பொருள் தயாரிக்கிற நிறுவனம், அந்த நிறுவனத்தினுடைய வழக்கு வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடந்திருக்கு.
ம்.
அதில் ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. அதுக்கு அந்த தீர்ப்பு நான் பற்றி உங்கள்கிட்ட கருத்து கேட்கறதுக்கு முன்னாடி, இந்த பாலியல் சீண்டல்கள் அப்படிங்கிறதுக்கு என்ன டெஃபினிஷன் இருக்கு? அதாவது தொடுவதா, தொடாமலே அந்த பாலியல் சீண்டல்கள்ங்கிற அர்த்தம் வந்துருமா? என்ன டெஃபினிஷன் கொடுத்துருக்காங்க சட்டத்துல?
ஆக்சுவலி தொடுறது, அந்த பாலியல் நோக்கத்தோட பாக்குறதே குற்றம் தான்.
பாலியல் நோக்கத்தோட பாக்குறது குற்றம்ங்கிறத எப்படி நிரூபிக்கிறது? ஏன்னா அது ஒரு சிரமம் இருக்கு இல்லையா? அவர் என்னை பாலியல் நோக்கத்தோட பார்த்தார் அப்படின்னு வெறும் பார்வையில் அப்படி செஞ்சு அப்படி டெஃபினேஷன் கொடுத்துட முடியுமா?
ஆமா. ஆமா, அதாவது இது எப்படி இந்த சட்டம் வந்துச்சுன்னா,
ம்.
பணியிடத்தில் பணிபுரியும் பெண்களுக்கு பாலியல் வன்கொடுமை நடக்குதுல்ல, இதுக்கு வந்து பாலியல் வன்கொடுமை தடுப்பு சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு 2013ல கொண்டு வந்தாங்க.
ரைட்டு. சரிங்க சார்.
இதை எதை பேஸ் பண்ணி கொண்டு வந்தாங்க அப்படின்னா,
ம்.
இந்த விசாகா and others state of Rajasthan அப்படின்ற ஒரு கேஸை பேஸ் பண்ணி தான் இந்த சட்டமே கொண்டு வந்தாங்க.
ம். சரி சரி, ஓகே.
இது 1997ல சுப்ரீம் கோர்ட்ல உச்ச நீதிமன்றத்துல வந்து நடந்த ஒரு தீர்ப்பு. அந்த தீர்ப்பின் அடிப்படையில தான் இது இந்த சட்டம் கொண்டு வந்தாங்க.
ம் ம். சரி.
இந்த வழக்கோட சாராம்சம் கொஞ்சம் லைட்டா சொல்லிடுறேன்.
ஓகே.
எப்படின்னா, இந்த வழக்கு வந்து பன்வாரி அப்படின்ற ஒரு பொண்ணு சமூக சேவை.
ஓகே. ம்.
பன்வாரி அப்படின்ற ஒரு பொண்ணு சமூக சேவை ராஜஸ்தான்.
அப்படின்னா அது நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களா இருக்கிற வாய்ப்பு இல்லை. தமிழ்நாட்டுக்கு அப்பால்.
வாய்ப்பு இல்லை, ராஜஸ்தான்.
ராஜஸ்தான்ல. Right, okay.
ஆமா, அவங்க வந்து அரசு மகளிர் மேம்பாட்டு திட்டத்தின் கீழே வந்து பணிபுரிகிறாங்க.
சரிங்க.
அரசு மேம்பாட்டு திட்டத்துல பணிபுரிகிறாங்க.
ஓகே.
அது சமூக சேவை அப்படின்றனால அங்க பெண்களுக்கு இழைக்கப்படும் அநீதிகளை தட்டி கேட்கிறாங்க.
சரி, ஓகே.
அப்படி தட்டி கேட்கும்போது ஒரு நபரோட 9 வயது பெண் குழந்தை
ம் ம்
அந்த அதாவது ராம் கான் குஜார் அப்படின்ற ஒருத்தர் இருக்காரு.
ஓகே.
அவரோட பெண் குழந்தையோட திருமணம்
ம், ம், ம்.
நடத்துறாங்க. அந்த திருமணத்தை வந்து இந்த அம்மா போய் தடுத்து நிப்பாட்டிடுறாங்க.
ஓ! சிறுவயது திருமணம். ம்.
சிறு வயது குழந்தை திருமணத்தை தடுத்து நிப்பாட்டின உடனே அவரு அவருடைய கூட்டாளிகள்லாம் சேர்ந்து இந்த அம்மாவை வந்து பணிபுரிகிற இடத்துல வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணிடுறாங்க.
குழந்தை திருமணம்.
அவர் கணவருடைய கண் முன்னாடி.
ஓ! சரி, சரி, சரி. ஓகே.
இதுக்கு வந்து போய் காவல்துறையிடமோ இல்ல மருத்துவர்கிட்ட அப்படியெல்லாம் பாலியல் பலாத்காரம் பண்றாங்க, ட்ரீட்மெண்ட் கொடுங்க அப்படின்னு போய் சொல்லும் போதோ, காவல்துறையிட புகார் எடுத்துக்கங்கன்னு சொல்லும் போதோ, இல்ல கிராம அதிகாரிகள்கிட்ட போய் சொல்லும் போதோ யாருமே இதை கண்டுக்கவே இல்லை.
ம். ம். ம், ம். சட்டப்படி ஆட்சி நடக்கிற இடம் தான்.
ஆமா.
ம்.
இதுக்கப்புறம் இந்த விசாகா அப்படின்ற கூட்டு குழுமத்துல இருந்து ஒரு பொதுநல வழக்கு போடுறாங்க உச்ச நீதிமன்றத்துல.
ம். ம். ம், ம், ம்.
இந்த வழக்குல விசாரிச்ச பின்னாடிதான் இப்ப பணிபுரிகிற இடங்களுக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அப்போ அந்த வழக்குலதான் ஒரு கைட்லைன்ஸ் கொடுக்குறாங்க.
ம். ஓகே. ம், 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 ம்.
அந்த கைட்லைன்ஸ்ல வச்சு அதாவது 10 பேருக்கு மேற்பட்ட ஒரு நிறுவனம் வேலை செய்யும் நிறுவனமாக இருந்தால் அங்க வந்து விசாகா கமிட்டி என்ற
ம். ம். ம், ம். ம், ம்.
பெயர்ல வந்து ஒரு கமிட்டி உருவாக்கணும்.
அந்த நிறுவனம் உருவாக்கணும்.
அந்த நிறுவனம் எந்த நிறுவனமா இருந்தாலும் சரிதான்,
அது உருவாக்கணும்.
உருவாக்கணும்.
ஒரு சின்ன சந்தேகம்.
அப்படி உருவாக்கும் போது
10க்கு கீழ இருந்தா?
10 கீழே இருந்தா உருவாக்கணும்ன்ற கட்டாயம் கிடையாது, உருவாக்குனா நல்லது.
ம். நல்லது. ம், ம், ம்.
மேற்பட்ட இடத்துல கண்டிப்பா உருவாக்கி ஆகணும். அப்படி உருவாக்கினா நிறுவனத்தின் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கலாம்.
ம், ம்.
50,000 வரை ஃபைன் கூட போடலாம்.
ஓ! விசாகா கமிட்டி இல்லாத நிறுவனங்கள் மேல ஒரு நடவடிக்கை கூட எடுக்க வாய்ப்பு இருக்கு.
நடவடிக்கை கூட எடுக்கலாம்.
ம், ம், ம்.
அப்படி அதுல வந்து தான் அந்த நிறுவனத்துக்கு தலைமையா ஒரு பெண்ணு தான் இருக்கணும்.
ம், ம், ம்.
அந்த நிறுவனத்துல 50% பெண்கள் தான் இருக்கணும் அப்படின்றது அந்த கமிட்டியோட அது.
இந்த விசாகா கமிட்டில. ஓகே.
இதுதான் கைட்லைன்ஸ்.
ம், ம், ம்.
மற்றபடி அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்புலையும் அந்த 2013ல கொண்டு வந்த சட்டத்தின் அடிப்படையிலையும் அந்த பணிபுரிய இடங்கள்ல பெண்களுக்கு நிறைய பாதுகாப்பு கொடுக்க வேண்டி நிறைய அதுல வரைமுறையெல்லாம் சொல்லியிருக்காங்க.
ம், ம். ம், ம், ம்.
அதை வச்சு நம்ம இந்திய தண்டனை சட்டம் 1860ல வந்தது.
ம், ம், ம்.
அதுலயே 2013 இந்த ஆக்ட் வந்த பின்னாடி சில அமெண்ட்மெண்ட் எல்லாம் கொண்டு வந்தாங்க.
ஓ! 1860ல கொண்டு வந்த சட்டத்துக்கு. ம், ம், ம்.
சட்டத்திலேயே இந்த 2013ல கொண்டு வந்த சட்டத்தின் அடிப்படையில சில அமெண்ட்மெண்ட் எல்லாம் வந்துச்சு.
ம், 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 ம்.
ஐபிசி இந்திய தண்டனை சட்டம் இருக்குல்ல, அதுல 354 ABCD அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்தாங்க.
ம், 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 ம். ம். ம், ம். ம், ம், ம்.
அதுலயே சொல்லியிருக்காங்க, பெண்கள் வன்புணர்தல் அதுக்கு தனி சட்டம், அது தனி பிரிவு, தனி பிரிவு.
ஓகே. ம், ம், ம்.
பெண்கள் பாலியல் நோக்கத்தோட பாக்குறதோ இல்ல போட்டோ எடுக்கிறதோ அது தனி பிரிவு.
ம், ம். ம், ம்.
அப்புறம் பெண்களை ஒரு பாலியல் நோக்கத்தோட பின்தொடர்ந்து பின்னாடி நடந்து போனாலே அஃபென்ஸ்.
ஓஹோ! ஆ, ஆ, ஆ. அது ஆனா நிரூபிக்கணுங்கிறது ஒரு கட்டாயம் இருக்கு. அந்த குற்றம் அவர் பண்ணார் அப்படின்னு.
நிரூபிக்கணும்ன்றது அது குற்றவாளியோட கடமையாயிரும் இந்த இடத்துல.
ஓஹோ! சரி, சரி, சரி.
என்னை பின்தொடர்ந்து வந்தாருன்றது ஒரு பொண்ணு சொல்லிருச்சுன்னா, நான் அவங்கள பின்தொடர்ந்து போகலைன்றதை நிரூபிக்கிறது அந்த குற்றவாளியோட கடமையா
ம், ம். குற்றம் சாட்டப்பட்டவருடைய கடமையாயிருது.
காட்டப்பட்டது.
அவருடைய கடமையாயிருது.
அதனால அவன் அதை நிரூபிச்சு போறது வந்து ரொம்ப கஷ்டம்.
ம். ம். வெளிய வரணும்.
ஆமா.
அப்ப அந்த பணியிடத்தில் நடக்கிற இந்த மாதிரி ஒரு அத்துமீறலை தடுக்கிறதுக்கு இந்த விசாகா கமிட்டின்னு சொன்னீங்க. Very nice. அதை நல்லா விளக்குனீங்க. இப்போ எங்களுக்கு என்ன இதுல டவுட்னா, HCL மென்பொருள் தயாரிக்கிற நிறுவனம், சென்னையை சேர்ந்த நிறுவனம்.
ம்.
அந்த நிறுவனம் தான், அந்த நிறுவனத்தில் வேலை பார்க்குற ஒரு மார்க்கெட்டிங் அதிகாரி, அவர் மேல ஒரு பெண் வந்து புகார் கொடுக்குறாங்க.
ம்.
ஆனால் இதுல வந்து டச் இல்லை. அந்த பெண் கொடுத்த புகார்ல என்னை தொட்டார் அப்படிங்கிறது இல்லை.
ம்.
இப்படி கேட்டாரு, இந்த மாதிரி ஒரு வார்த்தை சொன்னாரு அப்படின்னு தான் அந்த பெண் வந்து புகார் கொடுக்குறாங்க. அப்ப விசாகா கமிட்டி, அந்த நிறுவனத்தில் இருக்க விசாகா கமிட்டி வந்து அவருடைய ஒரு வருட பணிக்காலம், ஒரு வருடத்துக்கான ஊதிய உயர்வு எல்லாத்தையும் நிறுத்தி வைக்கிறாங்க. இதை எதிர்த்து அவர் வந்து தொழிலாளர் நல கோர்ட்டுக்கு போறாரு.
ம்.
அங்கேயும் இதை உறுதிப்படுத்துறாங்க. ஹைகோர்ட்ல அங்க வந்து எப்படி பண்ணிடுறாங்கன்னா, இல்ல அவர் தான் தொடவே இல்லையே, அப்புறம் எதுக்கு அவர் மேல புகார்னு சொல்லி தொழிலாளர் நலத்துறை வந்து ரிலீஸ் பண்ணிடுது. அப்ப ஹைகோர்ட்டு போகுது. ஹைகோர்ட்லயும் இதே வாதாடுறாரு. யாரு? இந்த குற்றம் சாட்டப்பட்டவர். ஐயா நான் அந்த பெண்ணை தொடவே இல்லை அப்படின்னு. அப்பதான் ஹைகோர்ட் வந்து ஒரு தீர்ப்பு சொல்லுது. அதை பத்தி அவங்ககிட்ட கருத்து கேட்கிறோம். ஹைகோர்ட் அந்த தீர்ப்புல குறிப்பிட்ட வாசகங்கள் தர சில வாசகங்களை மட்டும் சொல்றாங்க. நீங்கள் பாலியல் அத்துமீறல் அப்படின்னா முத்தமிடுவது, அணைத்துக் கொள்வது, உறவு கொள்வது அப்படின்னு கிடையாது. பார்த்தாலே நீங்க ஒரு பார்வை, அருகில போய் நின்று அந்த ஆடையோட அளவு என்னன்னு கேட்டாலே தப்புன்னு சொல்றாங்க அந்த கோர்ட்டு தீர்ப்புல. அப்புறம் பெருமூச்சு விட்டாலே, அதுதான் ரொம்ப ஹைலைட்டா இருக்கு. ஒரு பெண்ணோட பக்கத்துல போய் பெருமூச்சு விட்டாலே அது வந்து தவறானது. இன்னும் குறிப்பிடும் வேற்று பாலினம், அதாவது தன் பாலின ஈர்ப்பாளர்கள்னு சொல்றாங்க இல்லையா, ஒரே பாலின ஈர்ப்பாளர்கள். இந்த குற்றம் பண்ணது ஆணா மட்டும் கண்டுபிடிக்க அவசியமே இல்லை, வேற்று பாலினமா இருந்தாலும் குற்றம் சாட்டலாம் அப்படின்னு அதாவது அவர் மேல குற்றம் கொடுக்க முடியும், அவர் தண்டிக்க முடியும்னு சொல்றாங்க. இந்த தீர்ப்பு வச்சுதான் அந்த அதிகாரியை தண்டனை கொடுக்குறாங்க. அப்ப இங்க என்ன கேள்வி வருது, இது தவறா பயன்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா? ஒரு வழக்கறிஞரா நீங்க சொல்லுங்க, என்னை தப்பா பார்த்தாரு, பெருமூச்சு விட்டாரு, ஆனா தொட வேண்டிய அவசியமே இல்லைன்னு வரும்போது இன்னும் அபாயகரமான சட்டமா இது போறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதா எங்களுடைய சந்தேகம்.
அபாயகரமான சட்டம்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு பெண் என்பது வந்து தேவையில்லாம இன்னொருத்தரை வந்து என்னைய தவறான பார்வையில பார்த்தாருன்றது சொல்லணுன்ற அவசியம் கிடையாது. ஏன்னா அந்த பெண்ணுக்கான
பழிவாங்கலுக்காக நடக்கிறது வழக்கறிஞர் உங்களுக்கு தெரியும், பழிவாங்கலுக்காக சில பெண்கள் வந்து அதை செய்த வாய்ப்பு இருக்கா இல்லையா?
பழி வாங்குறதுக்கு ஒரு சில அது அது தனி இருக்கு இருக்கு.
ம். ம்.
ஆனா மேக்சிமம் பாத்தீங்கன்னா ஒரு பெண் தன் மானத்தை விட்டு கொடுத்து வெளியில போய் சொல்லணுன்ற அவசியம் கிடையாது.
ம். இல்ல. ம், ம். அந்த அடிப்படை.
அந்த கான்செப்ட் தான் அது.
Okay, okay. ம், ம், ம்.
பழி வாங்கணும் அப்படின்றது எந்த லெவலுக்கு போகக்கூடிய பெண்கள் அது தனி, அதுல இதோட சேர்க்கக்கூடாது.
ம். ம், ம், ம்.
நார்மலா ஒரு பெண் வந்து தன்னுடைய மானத்தை வந்து வெளியில போய் சொல்லணும், இவர் என்னை பார்த்தாரு, இவர் என்னை தொட்டாரு அப்படின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க.
ம். ம், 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 ம்.
அப்ப அது சொல்றாங்கன்னா அதை தாண்டி அவங்களுக்கு ஒரு துன்பம் இருக்க போகுதான் அதை சொல்லுவாங்க.
ம், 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 ம்.
அதான் அடிப்படையில தான். ரெண்டாவது, இந்த சட்டத்தை பொறுத்து அந்த உணர்வு, அந்த குற்றம் செய்தார்ல அவருடைய உணர்வு சம்பந்தப்பட்டது.
ஆமா.
அது வந்து குற்றவாளியோட உணர்வு சம்பந்தப்பட்டது.
ஓஹோ! ம், ம். ம், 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 ம்.
அவர் என்ன உணர்வோட அதை செய்யறாரு அப்படிங்கிற இன்டென்ஷனை வச்சுதான் அது கம்ப்ளைண்டே வரும், புகார் கொடுப்பாங்க.
ம், ம். நீங்க சொல்றது இடையூறு, சாரி, குறுக்கிடுறதுக்கு மன்னிக்கணும்.
அதனால
இந்த உணர்வு சம்மந்தப்பட்டு நீங்க சொல்றம்போது, உணர்வ புரிஞ்சுக்கிறதுல அந்த இன்டர்பிரிட்டேஷன்ல ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடும். நீங்க ஒரு நீதிபதியா இருக்கும்போது உங்களுக்கான நீங்க அந்த உணர்வை எப்படி புரிஞ்சுக்கிறது மாறுபடும். இன்னொருத்தருக்கு அது மாறுபாடா இருக்கலாம். அப்படின்னா அந்த சட்டம் வந்து தவறான, அதாவது ஒரு சரியான நபர தண்டிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கோ? அப்படி எடுத்துக்கலாமா?
இல்ல, அதுதான் அது வந்து ஒவ்வொருத்தருடைய பார்வை ஒவ்வொரு மாதிரி இருந்தாலும் அந்த குற்றம் சாட்டப்பட்டவர் வந்து நான் இந்த நோக்கத்தோட செய்யல அப்படின்றது நிரூபிக்கக்கூடிய கடமை அவர்கிட்ட போயிருக்கு.
அது நிரூபிக்கக்கூடிய கட்டாயம் வருது.
அவர் நிரூபிச்சிட்டாருன்னா முடிஞ்சுச்சு, அவ்வளவுதான்.
ஐயா, அந்த பொண்ண நான் பார்க்கவே இல்ல, கூட வேலை பார்க்கலன்னு சொல்றதுன்னா நிரூபிக்கலாம். ஆனா பக்கத்துல வந்து பெருமூச்சு விட்டாலே, இல்ல உங்க ஆடையோட அளவு என்னன்னு கேட்டாலே, அது வந்து பாலியல் அத்துமீறல் தான் அப்படின்னு சொல்றாங்க. இது நான் இப்படி நோக்கத்துல கேட்கலைன்ற அவர் எப்படி ப்ரூவ் பண்ணுவார்? நான் பொதுவா தான் கேட்கிறேன்.
இல்ல, அது ஆடையோட அளவு ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை எதற்காக கேட்பாங்க? நான் அந்த காரணத்துல கேட்கலன்னு எப்படி சொல்ல முடியும்?
என்னோட மகளுக்கு இந்த மாதிரி ஒரு ஆடை எடுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைச்சு கூட ஒரு தந்தையா ஒருத்தர் கேட்டிருக்கலாம் இல்லையா? நான் வாய்ப்புகளை தான் சொல்றேன்.
அதாவது மகளுக்கு ஒரு ஆடை எடுக்கணும்னா மகளை கூட்டிக் கொண்டு போய் அந்த அளவுல உள்ள ஆடை எடுத்துடலாம். இந்த ட்ரெஸ் நல்லா இருக்கு, எங்க எடுத்தீங்க அப்படின்னா கேட்கலாம்.
<laughs> உண்மதான்.
இது என்ன அளவு அப்படிங்கறத வந்து பிள்ளைய கூட்டிக் கொண்டே எடுத்துடலாமே அளவு வச்சு.
ம், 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 ம். இல்ல புரியுது. நீங்க சொல்றது புரியுது. என்னோட இது வந்து தவறா பயன்படுத்தப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்ற அடிப்படையில.
தவறா பயன்படுத்துற பெண்கள் சில பேர் இருக்காங்க, அதை பயன்படுத்தத்தான் செய்வாங்க, அதை மாத்த முடியாது.
ம். ம்.
அதாவது ஒரு 20% தவறா பயன்படுத்துறாங்கன்றக்காக ஒரு 80% பாதிக்கப்பட்டுறக்கூடாதுல்ல.
நீங்க சொல்றது வாஸ்தவம் தான். உங்களுக்கு வழக்கறிஞரா இருக்கனால உங்களுக்கு நினைவு இருக்கும். இந்த டொமஸ்டிக் வயலன்ஸ்ன்னு ஒரு சட்டம் இருந்தது. அதுக்கு இப்ப சில கட்டுப்பாடுகள் இப்ப தான் கொண்டு வந்திருக்காங்க. I think சில வருஷங்களுக்கு முன்னாடி. அது முன்னாடி வரைக்கும் ஒரு ஒரு பெண் வந்து நான் வீட்ல கொடுமைப்படுத்தப்படுறேன். நான் நாத்தனாரால, மாமியாரால, மாமனாரால, அந்த ஆண் கணவனுடைய சகோதரர்களால அப்படின்னு சொல்லிட்டாலே போதும். எல்லாத்தையும் பிடிச்சு உள்ளதூக்கி போட்டுருவாங்க. ரிமாண்டு, கேள்வியே கிடையாது அப்படின்னு நிலை இருந்துச்சு. அதுக்கப்புறம் சில வழக்குகள் ஆராய்ந்ததுக்கப்புறம் அதுல சில விதிமுறைகள் கொண்டு வந்திருக்காங்க. அது மாதிரி இந்த சட்டம் எடுத்த உடனே ஒருத்தரை கைது பண்றதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்கு இல்லையா? உணர்ந்துட்டோம், என் பக்கத்துல வந்து பெருமிச்சு விட்டாரு, ஆடையோட அளவு கேட்டாரு அப்படின்லாம் சொல்லி கொடுத்தாலே விசாகா கமிட்டி.
இது எனக்கு தெரிஞ்சு அதாவது டொமஸ்டிக் வயலன்ஸை பொறுத்தளவு கணவர் தொந்தரவு பண்றாரு, அதனால அந்த குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாம் பழி வாங்கணும் அப்படின்றதுக்காக மற்றவங்களையும் சேர்க்கிறாங்க அப்படிங்கிறது ரைட்டு.
ம்.
இது இந்த ஆக்ட் இருக்குது, ரொம்ப பெண்களுக்கு தெரியவே இல்லை.
ம்.
எது வரும்
<laughs> அப்படி சொல்றீங்க.
விழிப்புணர்வே இல்லாம இருக்கு. இந்த மாதிரி பின்தொடர்ந்து வந்தா புகார் கொடுக்கலாம், இப்படி ஒரு கமிட்டி நம்ம வேலை பார்க்குற இடத்துல ஒரு கமிட்டி வைக்கணும், அந்த கமிட்டியில போய் நம்ம சொல்லணும் அப்படின்ற அளவுக்கு இன்னும் மக்கள்கிட்ட பெண்கள்கிட்ட விழிப்புணர்வே கிடையாது.
ஆ, ஆ, ஆ. விழிப்புணர்வு.
இதுல ஆமா, இதுல வந்து அப்படி பொய்யா புகார் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இதுவரையிலும் இல்லை.
ம். ம்.
டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்ட் வந்து இப்ப ரீசெண்டா வந்தது, அதுலயே தவறுதலா புகார் கொடுக்குறாங்கன்றது பல வழக்குகளை வச்சு கண்டுபிடிச்சாங்க.
ம். ம். ம்.
இது 2013ல வந்தது.
ம்.
இதுக்கு அப்புறம் தான் டொமஸ்டிக் வயலன்ஸ் வந்துச்சு.
ம். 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 இப்ப இன்னொரு கேள்வி சார். ஒரு நிறுவனம் விசாகா கமிட்டின்னு ஒண்ணு அமைக்கலைனாலே அந்த நிறுவனத்தின் மேல நடவடிக்கை எடுக்கலாம், அந்த நிறுவனத்துக்கு அபராதம் விதிக்கலாம்னு சொன்னீங்க. இது யாரு கண்டறியறது? யார்? யார் எந்த துறையோட பொறுப்பு? அரசனுடைய எந்த துறை இந்த மாதிரி கண்டறியணும்? விசாகா கமிட்டி இருக்கு இல்லைன்றத.
அரசு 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 அந்த நிறுவனத்துக்கு பெர்மிட் பண்றாங்கல்ல, பெர்மிஷன் கொடுக்குறாங்கல்ல.
அரசு வருவாய்த்துறையா? வருவாய்த்துறையா, தொழிலாளர் நலத்துறை, இந்த மாதிரி இருக்கிற துறை.
ம்.
ஏன்னா எதுக்காக நான் பர்டிகுலரா கேட்டேன் அப்படின்னா, இந்த அரசு இயந்திரம் வந்து எப்போதுமே ஒருத்தர் மேல இன்னொருத்தர் பழியை போட்டு தப்பிச்சுக்கிற வழக்கம் நான் குறிப்பிட்ட அந்த ஆட்சிகளை சொல்லல, எல்லா ஆட்சியிலுமே நடக்கும். அரசு இயந்திரம் வந்து நீங்க ரோடை ஏன் தோண்டுனீங்கன்னு கேட்டா நெடுஞ்சாலைத்துறையிலேருந்து ஒரு பதில் வரும், தொலைத்தொடர்புலேருந்து ஒரு பதில் வரும், அப்புறம் பொதுப்பணித்துறையிலேருந்து ஒரு பதில் வரும்.
ஆமா ஆமா.
இந்த 3 பேரும் சேர்ந்து ஒரு நாள் ஒருங்கிணைஞ்சு இது வரைக்கும் நான் விவரம் தெரிஞ்ச நாள்லேருந்து வேலை பார்த்தா சரித்திரமே இல்லை. இப்படி இருக்கும்போது ஒரு நிறுவனத்துல நீங்க விசாகா கமிட்டி வைக்கணும், இல்லைன்னா உங்களுக்கு அபராதம் அப்படிங்கிறது இன்னும் கடுமையாக்கலையோ அப்படின்னு தோணுது. ஏன்னா அப்படி ஒன்று இருக்கிற மாதிரி ஒரு இந்த இந்த நிறுவனத்துல இந்த விசாகா கமிட்டி இருக்கு, இவங்கெல்லாம் உறுப்பினர்கள்னு ஒரு பலகையோ ஒரு பேர் பலகை அந்த மாதிரி எதுவும் வைக்கணுமா, இல்ல இப்படி ஒன்று இயங்குதுங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கிறது?
இயங்குதுன்றது மக்கள் மத்தியில இன்னும் விழிப்புணர்வை கொண்டு போகணும்.
கொண்டு போகணும்,
வேலை பார்க்குற இடத்துல இப்படி ஒரு கமிட்டி வைக்கணும் அப்படிங்கிறது பெண்கள் மத்தியில முதல்ல அந்த விழிப்புணர்வை
வலியுறுத்தணும். ஆ,
கொண்டு போனோம்னா நம்ம வேலை பார்க்குற இடத்துல ஏன் இந்த கமிட்டி நீங்க வைக்கல அப்படின்றது அந்த பெண்கள் கேள்வி கேட்பாங்கல்ல.
ஆ, ஆ, ஆ. ஒருவேளை ஆண்கள் அதிகமா வேலை செஞ்சா அந்த பெண்கள் எதுக்கு நமக்கு வம்புன்னு இருக்க வேண்டாம்.
அப்படிலாம் இல்ல, பெண்களோ ஆண்களோ யாரு வேலை பார்த்தாலும் அந்த நிறுவனத்துல அந்த கமிட்டி இருக்கணும்.
ம். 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 10 பேருக்கு மேல. ம். ம்.
ஒரு 50 ஆண்கள் வேலை பார்க்குற இடத்துல ஒரு 10 பெண்கள் வேலை பார்க்கலாம்.
ம்.
அந்த 10 பெண்களுக்கு ஏதாவது பாலியல் தொந்தரவு வந்துடக்கூடாதுல்ல.
ம். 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 நீங்க சொல்ற வாஸ்தவம் தான்.
ரெண்டாவது, கம்பெனியில வேலை பார்த்தா மட்டும்தான் இது சட்டம் வந்து மேட் அவுட் ஆகுன்றது இல்ல.
செயல்படும். ஆ, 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 ஆ. அப்படி இல்லை. ஆ, ஆ, ஆ.
இந்த பெண்களுக்கு வெளியில பாலியல் துன்புறுத்தல் நடந்தாலும் வேலை பார்க்குற கம்பெனி நிறுவனத்துல போய் புகார் கொடுக்கலான்றதுக்காக தான் அந்த கமிட்டி.
ஓ, இன்னும் நல்ல விளக்கம் கொடுத்தீங்க. அதாவது வேலை அந்த கம்பெனி வேலை சம்பந்தமா அவங்க வெளியே போகும்போது இது மாதிரி நடந்தாலும் அந்த கம்பெனியில் போய் புகார் கொடுத்துக்கலாம்,
நடந்தாலும் அந்த கமிட்டியில சொல்லி கமிட்டி மூலமாக அவங்களுக்கு குற்ற நடவடிக்கை எடுக்கலாம்.
எடுக்கலாம். பரவாயில்ல. நீங்க சொல்றது வெளியில இருந்து ஒரு நபர் மேல குற்றம் சாட்டுறது கொஞ்சம் எளிது. ஆனா வேலை செய்யற இடத்துலயே தனக்கு மேலதிகாரியா இருக்கிறவரை போய் குற்றம் சாட்டினா தன்னுடைய பணி பாதுகாப்பு இருக்காது. நாளைக்கு நமக்கு சம்பளம் வேணும், பொருளாதார கஷ்டங்கள்லாம் இருக்கு இல்லையா? அப்ப அதை முன்னிட்டு கூட ஒரு பெண்ணு குற்றம் சாட்டுறதுக்கு தயங்கலாமே இல்லையா?
ஆமா, அது தயக்கம் இருக்கத்தான் செய்யும்.
ம்.
அதை தாண்டி அந்த குற்றத்தை எல்லாம் சகிச்சுக்கிட்டு போனா அது ஒண்ணும் பண்ண முடியாது.
ம்.
குற்றம் நடக்கிறத வந்து தட்டி கேட்கணும்.
ம்.
சம்பளத்துக்காக விட்டு கொடுத்துட்டு போனா அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்?
ஒரு வழக்கறிஞரா இல்லாம ஒரு பொதுநலத்தோட நீங்க ஒரு பதில் சொல்லுங்க. இப்படி நான் வந்து புகார் கொடுத்து அந்த ஆளு உள்ள போயிட்டாரு, இந்த பொண்ணு அதுக்கப்புறம் வேலைக்கு வச்சுக்க மாட்டாங்க. அது யாரா இருந்தாலும் அரசு ஊழியரா இருந்தா தவிர மித்த மாதிரி தனியார் நிறுவனங்கள சரி எதுக்கு இது தொட்டா குற்றம்னு மாதிரி எதுவும் வந்துடக்கூடாதுன்னு அனுப்பிச்சு விட்ருவாங்க. அப்படின்னா அப்படிப்பட்ட புகார் கொடுக்கக்கூடிய பெண்களுக்கு ஏதாவது ஒரு என்ன நிதி பாதுகாப்பு இருக்கு? ஏன்னா எல்லா குடும்பங்கள்லயும் இருக்கிற பெண்கள் அப்படி எளிதா போய் சொல்லிட முடியாது இல்லையா? அப்படி எதுவும் சட்டங்கள் இருக்காங்கன்றக்கா கேட்டேன். அவங்க அப்படி வேலை இழந்தா கூட இன்னொரு இடத்துல வேலை கொடுப்பாங்க, இல்லை அரசாங்கம் அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு ஒரு ஒரு நிவாரணம் தரும், அப்படி எதுவும் சட்டங்கள் இருக்கா?
இல்ல, அப்படியெல்லாம் இன்னொரு இடத்துல கொடுக்கணும், வேலை கொடுக்கணும் அப்படின்றதெல்லாம் இல்ல.
ம்.
அவங்களுக்கு காம்பன்சேஷன்லாம் வாங்கிக்கலாம்.
சரி. அந்த இதனால ஏற்பட்ட இழப்புனால ஏற்பட்ட காம்பன்சேஷன்.
அந்த காம்பன்சேஷன் வாங்கிக்கலாம்.
அது வாய்ப்பு இருக்கு இல்லையா? அந்த பாதுகாப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கு.
ஆஹா. இப்ப இத வெளியில இதுல ஒரு வழக்கறிஞர்கள் இருக்கணும் அப்படிங்கிற சட்டப்பிரிவு இருக்கா? அதாவது விசாகா கமிட்டியில நிச்சயமாக வழக்கறிஞர் ஒருத்தர் இடம்பெறணும் அப்படின்னு எதுவும்?
ஆமா, கமிட்டி அப்படின்னாலே ஒரு கமிட்டி, ஒரு ஒரு லேடி தான் தலைவரா இருக்கணும்.
ம்.
அதுல 50% ஒரு பெண்கள் இருக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு சட்டத்திட்டங்கள் தெரியணும்ல. தெரியறதுக்காகவே ஒரு அட்வொகேட்ஸ நியமிச்சு
இது பண்ணியிருப்பாங்க, என்கேஜ் பண்ணிக்கிருவாங்க இல்லையா? ஏன்னா இவங்க கம்பெனியை சேர்ந்தவங்க தான் ஒரு அந்த கமிட்டியில் இருக்கிறாங்க. இல்ல வெளியில இருந்து இருக்கலாமா?
வெளியில இருந்து இருக்கலாம், இல்ல கம்பெனிலே லீகல் அட்வைசராகவே எடுத்து வச்சுக்கிறாங்கல்ல.
இருக்கலாம். அவங்க அதுல இது பண்ணிக்கலாம் இல்லையா? ஏன்னா இது சட்டபூர்வமான இதா வர்றதுனால ஒரு வழக்கறிஞருடைய துணை இல்லாம இவங்களால ஒரு டிராப்டிங்கே பண்ண முடியாது.
பண்ண முடியாது, பண்ண முடியாது. வழக்கறிஞர் கண்டிப்பா தேவை.
வேலை செய்யற பெண்களுக்கு டிராப்டிங்கே பண்ண முடியாது. ஒரு குற்ற ஒரு ஒரு புகாரை எப்படி வடிவமைக்கணும் அப்படிங்கிறது கூட அந்த அளவுக்கு ஒரு பெரிய புலமையோ ஏதோ இருக்காது.
ஆமா,
அப்போ அட்வொகேட் இருந்தால் தான் சரியா இருக்கும் இல்லையா?
சரியா, கண்டிப்பா.
ம். அப்ப இந்த விசாகா கமிட்டிங்கிறது உங்களுடைய கருத்துப்படி, உங்கள்கிட்ட இவ்வளவு நேரம் நீங்க பேசுனதுல ஏற்படுற கருத்துப்படி என்னன்னா, பெண்களுக்கு நிச்சயமான பாதுகாப்பு இருக்கு, ஆனா விழிப்புணர்வு இல்லை.
விழிப்புணர்வு இல்லை. ஆமா.
ம். அப்ப இத இப்ப நீங்க சொன்னதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா, தான் வேலை செய்யற இடத்துல விசாகா கமிட்டி இருக்கான்னு கேட்டு, அப்படி இல்லைன்னா அமைக்கணும் அப்படிங்கிறத வலியுறுத்தணும்
ஆமா, கண்டிப்பா.
இல்லையா? இதான் உங்களுடைய அந்த பார்வையா இருக்கு. பொது இடங்கள்ல நடக்கிறது சட்ட ஒழுங்கு பிரச்சனை, பெண்களுக்கு அத்துமீறல் நடக்குது, நிறைய செய்திகள் வருது. இந்த பள்ளிகள்ல இருக்கா? குறிப்பா அதாவது பள்ளிக்கூடங்கள்ல விசாகா கமிட்டி அப்படிங்கிறத நியமிக்கணும். ஏன்னா பணி செய்யற இடங்கள்ல பெண்கள்னு இல்லை, இப்ப படிக்கிற மாணவிகளுக்கு.
பணி செய்ய வேண்டிய இடத்துல மட்டும்தான், பள்ளிகள்ல அப்படி ஒண்ணு சொல்லல.
பள்ளிகள் இல்லைன்னு சொன்னா இன்னைக்கு அதிகமா போக்சோ சட்டத்துல வந்து ஆசிரியர்கள் மாணவிகள் ரேஷியோல தான் இது நடக்கிறதா நிறைய செய்தித்தாள்கள் அடிப்படையில் சொல்றேன்.
அதுதான் அதுக்காக தான் இப்ப பெண்கள், அதாவது 18 வயது கீழே உள்ள பெண்கள் பாலியல் வன்கொடுமை சட்டம், அந்த போக்சோ ஆக்ட் இருக்குல்ல, அது மூலியமா அந்த இதுக்கெல்லாம் நடவடிக்கை எடுத்துக்கலாம்.
இருக்கு. ம்.
அதுல பாதுகாப்பு.
இல்லைன்னா அந்த பள்ளியுடைய தலைமை ஆசிரியர் அதை பொறுப்பெடுத்துக்கணும் இல்லையா? இந்த மாதிரி ஒண்ணு நடக்குது அப்படின்னா அவங்க பொறுப்பெடுத்து வந்து தான் சொல்லணும்.
ஆமா. ம்.
ஏன்னா இதுல மாணவிகள் பாதிப்பு அப்படிங்கிறது அதிகமா இருக்கு.
கண்டிப்பா.
ஆசிரியர்கள், ஆண் ஆசிரியர்கள் மாணவிகள் பாதிப்புங்கிறது தான் சமீப காலமா அதிகமா இருக்கு.
ம், ம்.
அதனாலதான் அந்த கேள்வி முன் வச்சேன். மிக அருமையா பதில் சொன்னீங்க. அதாவது இது ஒரு விழிப்புணர்வு இல்லைங்கிறது தான் உங்களுடைய ஒரு பார்வையா இருக்கு இல்லையா? விசாகா கமிட்டி பலமா அந்த சட்ட அமைப்பு பெரிய பாதுகாப்பா இருக்கு.
கண்டிப்பா.
பணிக்கு செல்லும் பெண்கள், அது தனியார் நிறுவனமோ அரசு வேலைகளையோ யாருக்கு யாரா இருந்தாலும் அவர்களுக்கு விசாகா கமிட்டி அமைப்புங்கிறது ஒரு பெரிய பாதுகாப்பு தான். ஆனால் விழிப்புணர்வு வேணும். இதுதான் உங்களுடைய பார்வையா இருக்கு இல்லையா? அரசாங்கமும் இதுக்கு ஒரு பெரிய விழிப்புணர்வையும் ஏற்படுத்தணும் இல்லையா? சில பொது இதுகளை இந்த மாதிரி
கண்டிப்பா. அரசாங்க விளம்பரம் மூலியமாகவோ இல்ல மற்ற சுற்றறிக்கை மூலமாகவோ இன்னும் கொஞ்சம் விழிப்புணர்வு ஏற்படுத்தினா நல்லதுன்னு.
இன்னும் நல்லது இல்லையா? ஏன்னா நீங்க வெளியில போற இடத்துல அவங்க நடந்தாலும் அவங்க விசாகா கமிட்டியில பதில் சொல்லலாம்னு சொல்றீங்க. அதனால தான் அந்த கேள்வி வந்துச்சு. ஏன்னா இவங்களுக்கு எல்லாத்துக்குமே அந்த ஒரு
ஏன்னா பெண்கள் வந்து வெளியில நடக்கிற பிரச்சனையை வந்து சொல்றதுக்கு பயப்படுறாங்கல்ல. வேலை பார்க்குற இடத்துல ஒரு கமிட்டி இருந்துச்சு அப்படின்னா அந்த கமிட்டி மூலமா சொல்லி அவங்களுக்கான நடவடிக்கை எடுத்துக்கலாம்ல.
ம், ம், ம். புரியுது. இப்ப வேலைக்கு செல்லாத பெண்கள் அப்படின்னா அவங்க பெண் வன்கொடுமை சட்டத்துக்கு தான் போகணும்.
ஏன்னா வெளியில
இந்த கமிட்டி நகர் அமைப்பு சார், அதாவது ஒரு ஒரு சிட்டி மையத்திலேயோ, அதாவது ஒரு நகரத்தின் அடிப்படையாக வச்சோ, ரெவென்யூ அத்தாரிட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, நகராட்சி நிர்வாகங்கள், மாநகராட்சி நிர்வாகங்கள், இவங்க அமைப்பில் விசாகா கமிட்டிங்கிறது இன்னும் ஃபார்ம் பண்ணலை. இப்போ வேலைக்கே செல்லலை அந்த பெண்ணுக்கு, வெளியே போகும் ஒரு பெண் வெளியே போகும்போதெல்லாம் அந்த ஒரு தொந்தரவு இருக்குது பொது இடங்கள்ல அப்படின்னா, இதை அவங்க வந்து விசாகா கமிட்டின்னு எதுவும் பொது அமைப்புகள் வச்சுருக்காங்களா?
பொது அமைப்புகள் மூலமாகவும் புகார் கொடுக்கலாம். ஏன் டைரக்டாவே இப்ப இந்த பொண்ணே கொடுக்கலாமே.
அந்த பொது இதுக்கு வந்துருவாங்க, வேலை செய்ய இடத்த விட்டு பொது இதுக்கு.
டைரக்டா அவங்க நேர்ல நான் நடந்து போகல இப்படி இப்படி பண்ணாங்க வச்சாங்க, ரெகுலரா நான் அந்த இடத்துல கடைக்கு போனேன், இந்த பையன் வந்து என்னை பார்த்துட்டே இருக்கான், இல்ல பின் தொடர்ந்துட்டே வர்றான்
ம். ம், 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 ம்.
அப்படின்றது மாதிரி புகார் கொடுக்கலாம்.
கொடுக்கலாம். இறுதியா ஓகே.
அது கமிட்டி தேவைப்படும்.
இறுதியா ஒரு கேள்வி. இது ஒரு நகைச்சுவையா எடுத்துக்கங்க. ஒரு திரைப்படத்துல வந்த ஒரு நகைச்சுவை காட்சி மாதிரி தான். ஒரு பெண்ணை தொடர்ந்து ஒரு ஆண் வந்துகிட்டே இருக்கான். அப்போ போலீஸ் வேன் வருது. அவங்க நிறுத்தி, என்ன அந்த பொண்ணை நீ வந்து தொடர்ந்து வந்துட்டு இருக்க அப்படின்னு. அப்போ ஒரு கான்ஸ்டபிள் சொல்ற மாதிரி வரும், ஐயா ஒரு நிமிஷம் ஒரு பெண்ணை உற்று நோக்கினாலே குற்றம் ஐயா அப்படின்னு உடனே அந்த குற்றம் சாட்டப்படுற சொல்றாரு, ஐயா நான் 29 செகண்ட் தான் பார்த்துருக்கேன் அப்படின்னு ஒரு நகைச்சுவையா அது கொடுப்பாங்க. உண்மையிலேயே அப்படி ஒரு சட்டம் இருக்கா? ஒரு பெண்ணை உற்று நோக்குனீங்க, நீங்க ஒரு நிமிடம் உற்று நோக்குனாலே அது குற்றம் அப்படின்னு ஒரு சட்டம் இருக்கா?
அது ஆமா, அதான் இந்த சட்டம் இந்த 2013ல கொண்டு வந்த சட்டம் சொன்னல,
விசாகா கமிட்டி கொடுத்தது.
கமிட்டி பேஸ் பண்ணி ஒரு பெண்கள் பாதுகாப்பு பாலியல் வன்கொடுமை சட்டம் இருக்குல்ல, அதுலயே ஒரு பிரிவு இருக்கு,
ம், ம். இந்த உற்று நோக்குதல் அப்படிங்கிறது.
பாலியல் நோக்கத்தோட உற்று பார்த்தால் குற்றம்.
ம், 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 ம். குற்றம் தான். அந்த பாலியல் நோக்கத்தோடு ஒரு உற்று பார்த்தார் என்பது ஒரு பெண் தான் சொல்லணும். பொதுவாக அவங்க அதிகமாக பொய் பேசாதவங்க அப்படிங்கிறனால நம்பிக்கையோடு அந்த சட்டம் கொடுத்துருக்கு இல்லையா? அந்த உரிமையை அந்த பெண்ணுக்கு கொடுத்துருக்கு. குற்றஞ்சாட்டப்பட்டவர் தான் நிரூபிக்கணும் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தத்தை வந்து ஆணுக்கும், அந்த பெண் அதிகமாக பெண் அதாவது பொது வெளியில பொய் பேச மாட்டாங்க அப்படிங்கிற நம்பிக்கையின் அடிப்படையில் சட்டம் இந்த பாதுகாப்பை கொடுத்துருக்குன்னு நான் எடுத்துக்கிறேன். அப்படித்தானா?
ஆமா, அந்த இப்ப போக்சோ ஆக்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா குற்றவாளி தான் தான் வந்து குற்றம் செய்யலைன்றதை நிரூபிக்கணும்.
நிரூபிக்கணும். ம், ம்.
அது போலதான் இந்த இதுதான்
ம்,
பெண்களுக்கான பாலியல் வன்கொடுமை சட்டத்திலையும் நான் வந்து அந்த பாலியல் நோக்கத்தோட உற்று பார்க்கல, பாலியல் நோக்கத்தோட பின்தொடர்ந்து போகல,
ம். ம், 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 ம்,
நான் மெசேஜ் அனுப்பல, அந்த பாலியல் நோக்கத்தோட இந்த மெசேஜ் அனுப்பல அப்படின்றதெல்லாம் அவர் நிரூபிக்கணும்.
ம். ம், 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 ம். ஒரு சமூக நோக்கத்தோடு இந்த கேள்வி கேட்கிறேன், சட்டத்துக்கு அப்பாற்பட்டு. இது எதுவும் சமூக அளவுல இந்த ஆண் பெண் பிள்ளைகளை வளர்க்கறதுல இருக்கும் குறிப்பிட்ட மாற்றங்கள் வரணுமா? ஆணாதிக்க மனப்பாங்கோடய அந்த ஆண் பிள்ளைகள் வளர்றதுனால பிற்காலத்துல அது
இப்ப ஓரளவு இப்ப எல்லாம் அந்த அளவுக்கு ஆண் பெண் அந்த மாதிரிலாம் எனக்கு தெரிஞ்ச ஆதிக்கமா ஆண் பிள்ளைகள் அந்த மாதிரி இருக்க மாதிரி எனக்கு தோணல. பெண் குழந்தைங்களும் நல்லா போல்டா ஆதிக்கமா தான் இருக்குதுங்க.
<laughs> இல்ல, ஏன் இந்த கேள்வி கேட்டேன் அப்படின்னா, சாதாரணமா நடக்கிற ஒரு சம்பவத்தை சொல்றேன். வீட்டுல சாப்பிட்டுட்டு எந்திரிக்கும் போது ஒரு பெண் பிள்ளை சாப்பிட்டுட்டு எந்திரிச்சாங்கன்னா, ஏய் சாப்பிட்ட உடனே தட்டை கழுவி பழகு, தட்டை நல்லா கழுவி பழகு அப்படின்னு ஒரு பெண்ணுக்கு சொல்ற மாதிரி ஆண் பையனுக்கு சொல்றது இல்லை.
இது எதுக்குன்னா
நீ தட்டை வச்சுட்டு எந்திரிப்பா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நீங்க பார்த்துருப்பீங்க பொதுவா.
அதை எதுக்கு அது எதுக்கு அப்படின்னா, அது பெண் ஆதிக்கம் ஆண் ஆதிக்கத்துக்காக அதை சொல்லி வளர்க்கறது இல்ல.
ம். ம்.
நாளைக்கு ஒரு கல்யாணம் பண்ணி இன்னொரு வீட்டுக்கு போனா அங்க வந்து ஏதாவது நம்ம குழந்தைய ஏதாவது சொல்லிடக்கூடாது அப்படின்றதுக்காக இப்பவே அதெல்லாம் பழகிக்கப்பா அப்படின்றத பக்குவப்படுத்துறதுக்காக தான் அது சொல்றதுன்றது.
ம், ம். ஏன் இந்த ஆண் பையனுக்கு அப்படி சொல்லி வளர்க்கல? அவனுக்கு அதே நீங்க தான் சொன்னீங்க, அந்த பேதம் இல்லாம வளர்க்குறாங்க இப்போ அப்படின்னு. அப்போ பையனையும் வந்து ஒரு பெண் ஆணும் கல்யாணம் பண்ணி போகும்போது அந்த பெண் தான் சமையலுக்கு அப்படின்னு எளிதா நம்ம தள்ளிட முடியுமா? ஒண்ணு. இன்னொன்னு, கேட்ல இப்போ கூட ஒரு பையன் வீட்டில் இருக்க குழந்தை பால் பாக்கெட்டையும் பேப்பரும் எடுத்துட்டு வந்துச்சுன்னா பேப்பர் அப்பாட்ட கொடுக்கும், பால் பாக்கெட்டை கொண்டு அம்மாட்ட தான் கொடுக்கும் இல்லையா? இதுதான் நடைமுறை வழக்கமா இருக்கு. இது நான் வந்து குற்றம் சாட்டுறதுக்காக சொன்னேன். சிம்பிளைஸ்.
இது ரொம்ப காலமா நடைமுறையா பழக்கப்படுத்திட்டே வந்துட்டோம்.
ம், ம்,
இது வந்து ஒரு நடைமுறையை வச்சுதான் ஒரு சட்டம் உருவாகுது.
அதுதான் சொல்றேன். சட்டம் வந்து கட்டுப்படுத்துறதுங்கிறது வேற. இது வளர்ப்புலயே வந்து ஒரு பெண்ங்கிறது ஒரு பொருள் அல்ல.
வளர்ப்பு இன்னைக்கு நேத்து நம்ம இந்த மாதிரி வளர்க்கல இல்ல, நம்ம முன்னோர்கள்ல இருந்து அதை வழிமுறையா வழிமுறையா வந்துகிட்டு இருக்கு.
ஓகே.
அதை வந்து நம்மளா மாத்தினாத்தே உண்டு.
அதுதான் கேட்கறேன். அது ஒரு சமூக பொறுப்பா தான் ஒரு
எங்க வீட்ல எல்லாம் பசங்க எல்லாம் சாப்பிட்டியா, சாப்பிட்டதுக்கு நீ எடுறான்னு தான் நாங்க சொல்லி வளர்க்குறோம்.
<laughs> நல்ல பழக்கம். நீங்க பின்பற்றது ரைட், சிறப்பு. ஆனா இது வந்து சமூக அளவுல மாற்றம், அதுக்கு தான் நான் கேட்க வந்தது. அந்த மாற்றங்கள் உருவாகணுமா அப்படின்னு. ஏன்னா இப்ப நல்லா பாருங்க, சினிமால தான் அந்த வடிவேலு வந்து காமெடி நடிகர், அந்த காமெடி நடிகை தாக்குனா எல்லாரும் சிரிப்பாங்க. மனைவிட்ட அடி வாங்குறதுங்கிறது சினிமால நடக்கிற ஒரு விஷயம்தான். அதே சினிமாக்கள்ல ஒரு ஆண் வந்து ஹீரோன்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்து ஒரு பெண்ணை அடிக்கிற ஆணை போய் கேட்பார், நீ வீட்டுக்குள்ள வச்சு அடிச்சேன்னா நான் உன்னை கேட்க மாட்டேன், நீ பொது வெளியில வச்சு அடிக்கிற அதனால நான் கேட்பேன்னு சொல்லுவார். அவரை ஹீரோவை காட்டுவாங்க. நல்லா பார்த்துக்குங்க, அடிக்கக்கூடாதுன்னு சொல்ல மாட்டார். பொது வெளிக்கு வந்துட்டப்பா அதனால எல்லாரும் கேட்க தான் செய்வாங்க அப்படிம்பாங்க. இதே மாற்றுதா பார்த்தீங்கன்னா, அந்த அடி வாங்குற பெண்ணை வந்து அந்த ஹீரோ வந்து அந்த அடிக்கிற ஆணை போய் அடிச்சிட்டான்னா, டே அது என் புருஷன் அடிப்பான் உதைப்பான், நீ ஏன் கேட்குற அப்படிங்கிற மாதிரி காட்சி அமைப்புகள் தான் அந்த திரைப்படங்கள் இருக்கும். இது ஒரு சமூகத்தோட வெளிப்பாடு தானே சினிமா, கலை வடிவம் இதெல்லாம். இந்த சமூகத்துல இந்த ஆள் மனதுக்குள்ளே இது பதிஞ்சிருச்சோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் தோன்றுது ஆள் மனதிலே. நீங்க இப்ப நீங்க பேசும்போதே சொன்னீங்க இல்லையா, காலங்காலமா அப்படி கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு. இந்த ஆணாதிக்க மனப்பாங்கு தான் இந்த குற்றங்களா வெளிப்படுதோன்னு ஒரு தோற்றம்.
இருக்கலாம்.
இருக்கலாம். ரைட். அதான், அதாவது சார் நீங்க வழக்கறிஞரா அதுக்கு நான் ஒரு பொது இதுல தான் அந்த தளத்துல அந்த கேள்வி வச்சேன். அந்த வழக்கறிஞரா எல்லாம் விவரமா சொன்னீங்க, இந்த சட்டங்கள் என்ன பாதுகாப்பு இருக்கு, விழிப்புணர்வுலாம் சொன்னீங்க.
சரி,
எனக்கு என்னன்னா, அது சட்டங்கள் முன்னாடி வரும்போது அவனும் ஒரு மனிதன் தானே, இந்த சமூகத்திலேருந்து வளர்ந்து வர்ற ஒரு மனிதன் தானே. இப்ப நானும் ஒரு ஆணா தான் நான் பேசுறேன், என்னை வளர்க்கப்பட்டதும் அப்படிதான் இருக்கும், இதுல ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. ஆனா விழிப்புணர்வு அங்கேயும் வரணுமோன்றதுக்காக தான் எத்தனை கேள்விகளையும் கேட்டேன்.
வந்தா நல்லதுதான்.
அல்லது அந்த சமூக தளத்திலேருந்தே அது வந்துச்சுன்னா இந்த குற்றங்கள் குறையும் இல்லையா? அது இதுலயே எக்ஸெப்ஷனலா வருது வேற.
ஆமா, வளர்ப்புலயே இது கொண்டு வரணும். ஆணோ பெண்ணோ அதை வளர்ப்புல இருந்தே அதை கொண்டு வரணும்.
நான் சொன்ன உதாரணங்கள்லாம் சாதாரணமா ஒரு சமூக குடும்பங்கள்ல நடக்கிற ஒரு விஷயத்தை தான் நான் சொன்னேன். ஆண் பெண்
ஆமா,
சண்டைகள் இந்த இதுலலாம் வரும்போது பெண்ணை அடிக்கிறதுங்கிறது ஆணுக்கு தான் அதிகமான உரிமை இருக்கிற மாதிரி ஒரு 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 போக்கு வந்துருச்சு இல்லையா? அதனால சொன்னேன். இந்த மனப்போக்குல இருந்து தான் அவருக்கு நம்ம என்ன யாரு பொண்ணு தானே நம்ம கேட்டா என்ன அப்படிங்கிற அந்த துணியில தான் அவர் பணி புரிகிற இடங்கள்ல அந்த அவேர்னஸ் இல்லாம அந்த ஆணாதிக்க மனப்பாங்கோடயே வந்து அந்த இடத்துல குற்றம் நடந்துருதோ அப்படிங்கிற ஒரு கனெக்டிவிட்டிக்காக தான் இதை கேட்டேன் நான்.
அதான் அங்க அந்த மாதிரி வேலை பார்க்குற இடத்துல எல்லாம் அந்த மாதிரி ஆணாதிக்கம் வரக்கூடாது அப்படின்றதுக்காக இதெல்லாம் அப்படியே நடந்துகிட்டு இருக்கு.
இப்படி ம் ம் சட்டங்கள் பூர்வம் இது பண்றது நல்லது.
சட்டங்கள் கொண்டு வந்துகிட்டு இருக்காங்க.
சமூக அளவிலையும் இது மாற்றங்கள் ஏற்படணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் சில கேள்விகள் முன் வச்சேன். வழக்கறிஞராக நீங்க சிறப்பாக நல்ல பதில் சொன்னீங்க. இதனுடைய அவேர்னஸ் சிறப்புலாம் குறித்து தொடர்ந்து அடுத்தடுத்த நிகழ்வுகளில் உங்களை சந்திக்கிறேன். நீங்க கலந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
நல்லது.